சுண்டக்காய் வத்த குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து இப்போ ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் விட்டு தான் வறுக்க போகிறேன். முதல்ல என்னென்ன வறுக்கணுன்றதை நான் பார்த்து பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அரிசி பச்சரிசி, ஆறு ஸ்பூன் தனியா, ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் போ அந்த ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பை போட்டு செவக்க வறுத்துக்கலாங்க. அடுத்து இதில் உளுத்தம்பருப்பு இது வறுபடட்டும். அடுத்து மிளகு போட்டுக்கலாம். இது வறுபடட்டும். மிளகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு இதை வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. பொரியட்டும். இது இப்போ ஜீரகம் போட்டுக்கலாங்க. பொரியுது. அடுத்து பச்சரிசி போட்டுக்கலாங்க. பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதை வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து தனியா சேர்த்துக்கலாங்க. செவக்கட்டும். செவக்கும் போதே எடுத்து வச்ச காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதுவும் வறுபடட்டும். அவ்வளோதாங்க. இப்போ இதுவும் வறுபட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கிட்டு சுண்டக்காவை வறுத்து தனியாக வச்சுக்கலாம். கருவேப்பிலை வறுக்க மறந்துட்டேங்க. இப்போ ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்துட்டு சுண்டக்காய் போட்டுக்கலாம். இப்போ சுண்டக்காய் வறுபட்டுடுச்சுங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் நல்லா தாராளமாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதுலேயே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். பொரியட்டும். ஒரு ஸ்பூன் க உளுத்தப்பருப்பு போட்டுக்கலாம். பொரியட்டும். சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தை கூட, ஏன்னா என் பசங்க ஒதுக்கிடுவாங்க, அதனால சின்னதாக நறுக்கிட்டேன். ஒரு முழு பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன். உரிச்சு போட மாட்டேன், ஏன்னா ஒதுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு நசுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா நாலு சின்ன சைஸ் வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டு. ஸோ சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. பூண்டையும் நான் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கிறேன். கருவேப்பிலையும் நான் குட்டி குட்டியாக தான் சின்ன வெங்காயம் நறுக்கிடுவேன். ஏன்னா என் குழந்தைங்க ஒதுக்கிடுவாங்க, அவங்களுக்கு அந்த கரெக்டான அந்த சத்து கிடைக்காது இல்லைன்னா. அதனால நான் நறுக்கி போட்டுடுவேன். பூண்டையும் நான் நசுக்கி போட்டுருவேன். பூண்டு சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. இதில் ஆனியன் வதங்கிட்டோங்க. அதுக்குள்ளேயே எடுத்து வறுத்து வச்சிருந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் பொடி பண்ணிக்கலாம். ஆனியன் வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து தக்காளி நறுக்கி வச்ச தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும், வதங்கட்டும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கே உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கட்டோங்க. உப்பு போட்டுட்டேன் தேவையான அளவுக்கு. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி வைக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேங்க. நல்லா வதங்கி வரட்டும். ஒரு நூற்றம்பது கிராம் கிட்ட ஒரு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து வதங்கின த வெங்காயம் தக்காளியில் இதை நம்ம கலந்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சுங்க. எண்ணெய் தாராளமாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இங்கே வதக்கி கரைச்சி வச்சிருந்த இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதி வரட்டோங்க. மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து பவுட்ரு பண்ணியாச்சுங்க. இப்போ புளி நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போது நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த இந்த பவுடர் இதில் சேர்த்துக்கலாங்க. எல்லா பவுடரையும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். இந்த குழம்பு வந்து நம்ம ரெண்டு நாள் வரைக்கும் வெளியிலேயே வைக்கலாம், கெட்டு போகாது. எல்லாமே பவுட்ரு ப வறுத்து பவுட்ரு பண்ணது, அதனால இது கெட்டே போகாது. ஒரு பத்து நாளைக்கு வரும், நல்லா திக்காக வரும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து சாப்பிடும்போது கூட இதனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இந்த பவுடர் போட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு திக்காக தண்ணி அப்படியே எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வருங்க. வெயிட் பண்ணுவோம். இப்போ அகைன் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். அப்படியே சுண்டட்டும். விருப்பப்பட்டால் கொஞ்சமாக இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ஒரு லிட்டில் பிட் சேர்த்துக்கோங்க. நான் இவ்வளோதாங்க சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது நல்லா சுண்டி வரும்போது வறுத்து வச்ச சுண்டக்காவை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போது வறுத்து வச்ச சுண்டக்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிட்டு வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வத்த குழம்பு ஏழு எட்டு நாளைக்கு தாங்குங்க, கெட்டு போகாது. த்ரீ டேஸ்க்கு நீங்க வெளியிலேயே வச்சிடலாம். அதுக்கப்புறம் கூட நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. த்ரீ டேஸ்க்கு இது டேஸ்டே டிஃப்ரெண்டா மாறுங்க, நல்லா இருக்கும். அன்னைக்கே சாப்பிட்றத விட ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம கமெண்ட்ல எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. Thank you so much. Love you all.